வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இப்போ பாருங்கள், ஸ்பேஸ் ஷிப் மூவ் ஆகுது பாருங்கள். மணி 8 மணி, எல்லாம் ஓதுறாங்க. சென்னையில் மூவ் ஆகுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி இது மூவ் ஆகுது. பிளிங்க் ஆகுது பாருங்கள். லைட்டு வெளிச்சத்தில் பிளிங்க் ஆகுது பாருங்கள். மூவ் ஆகினே போகுது பாருங்கள். இது ஏரோப்ளைன் சவுண்டுனா எதுவுமே இல்லை. ஏரோப்ளைன் சவுண்டுனா எதுவுமே இல்லை. ஆனால் மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.